ஆயிஷா அம்மாவின் ஆயிஷா அம்மாவின் நிர்வாகி சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய இரண்டு குழந்தைகள் இறந்து விடுகிறதோ, இரண்டு குழந்தைகளை பெற்று பறிகொடுத்த அந்த துன்பத்தில் தவிக்கக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார். சொல்லலாம், ஒரு குழந்தை மூத்தா போச்சு, அவங்களுக்கு கிடைக்குமா? ஏன் இது ஃபர்த் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தும். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒரு ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் இவர் வருவதற்காக முன்னால், இப்போ மோடி வர்றாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு ப்ரோக்ராம் சொன்னால் ஒரு ஒரு குரூப் வரும், பாதுகாப்பு, மற்ற ஏற்பாடு, தங்குறது, போக்குவரத்து, பலாபத்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போனால் அவர் வருவார். இப்படித்தானா அந்த போன போனவங்க சொர்க்கத்தை உங்களுக்கு இருப்பிடத்தை தயார் செய்வதற்காக வேண்டி முன்னால் அனுப்பப்பட்டவர்கள் அவர்கள் இருவரும். அப்ப ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, ஒரு குழந்தை போனாலும் அந்த மக்காம் இருக்கிறதா என்று கேட்டார். ஆமாம் இருக்குது என்று சொன்னார்கள். சும்மா விட்டுருக்கலாம்ல ஸ்ரீதேவி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் உங்களுக்கு பெரிய மக்காம கொடுக்கணும். எவ்வளோ பெரிய பெரிய நுட்பமான விஷயங்களை எல்லாம் இல்லறத்தில் இப்போ பெண்கள் எல்லாம் பேசினா உட்காந்தா துன்யாவை தவிர வேற ஒன்றுமே இல்லை. ரெண்டு பொம்பளை சேர்ந்தாலும் அப்படின்னா புருஷன் கொஞ்சாதே இருந்தாலும் பலம் அழுக்கிறத தவிர வேற வேற வழியே இல்லை. ஆயிஷா அம்மா கன்னி பெண், ஒரே ஒரு பெண்ணை தான் நபி செஞ்சார். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போதெல்லாம் அல்லாஹுவின் ரசூலையும் ஆகிரத்தை பற்றித்தான் அதிகமான முக்கியத்துவம் பெற்றதாக இருந்தது, இடம் பெற்றதாக. இந்த சம்பாஷணையில ஒரு குழந்தை இறந்து போனால் அவங்களுக்கு ஒரு குழந்தை போய் தயார் செஞ்சு வச்சு, ரெண்டு பேர் தான் போகணும்னு அவசியம். ஒரு குழந்தை போனாலும் சொர்க்கத்துக்கு என் தகப்பன் தாயை வருவாங்க, அவங்களுக்கு என்ன சௌகரியம் இதெல்லாம் செஞ்சு ஒன்றா போனாலும் இதோடு முடிச்சிருக்கணும்ல. மூன்றாவது கேள்வி கேட்குறாங்க, ஒரு குழந்தை கூட மூத்தா போகல, குழந்தையும் இல்லை மூத்தாவும் போகல, அவங்களுக்கு என்ன கதி? தயாரிப்பு செய்ய சொர்க்கத்துக்கு போகணும் இல்லையா? அங்கே தயாரிப்பு யார் இருக்கா? நான் சென்று விடுவது தான் என்று சொன்னார். என்னுடைய இழப்பை போன்று வேறு எதுவும் இழப்பில்லை, என்னுடைய இழப்பை போன்று என்னுடைய உம்மத்துக்கு வேறு எதுவும், நான் இந்த துன்யாவில் இருந்து போனதை எண்ணி எண்ணி என் காலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வாழ்வார்கள். கியாமத் நாளில் கூட என்னுடைய உம்மத்துக்கு கதை அழுது கொண்டு ரசூலுல்லாஹி போயிட்டாங்க, ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, நான் பார்க்கவே இல்லை, கண்ணிருந்து என்ன பிரயோஜனம்? ஆஹா, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என்னுடைய இழப்பை விட பெரிய இழப்பும் என்னுடைய உம்மத்துக்கு இல்லை. நான் சென்றால் இவர்களுடைய வருகைக்காக நான் ஏற்பாடு செய்வேன். எப்பேற்பட்ட ரசூல், என்ன மாதிரி ரஹ்மத்! இது போன்ற தாய் தந்தை கூட இந்த ரஹ்மத்தை செய்வதற்கு உலகத்தில் யாரும் இல்லை. குறிப்பிட்ட சில காரணங்களால உன்னை பெற்ற ஒரு அம்மிக்கல்ல பெற்றிருக்கான் தான் தாய் சொன்னது உண்டு. என் பிள்ளை இல்லை என்று விட்டு விட்டு துரசினதெல்லாம் உண்டு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யவே இல்லை. உம்மத்தின் மீது ஹரீசுன் அலை, நான் உங்க மேல ஹிர்சு பிடிச்சிருக்கேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல. என் ஹபீப் உங்க அவருடைய உள்ளம் எப்படி இருக்கு தெரியுமா? ஹரீசுன் அலை கைஜா லக்கஜா ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் என்னுடைய ஹபீபால் தாங்கிக் கொள்ள முடியும்.
கஷ்டத்தான் தாங்க முடியலண்டா, நன்மை கொடுப்பதற்கு ஹரீஸ் நாளைக்கு உங்கள் மீது ஹிர்சு பிடிச்சிருக்காங்க. கியாமத் நாள் மட்டும் துன்யாவில் சேர்த்து தான் முக்கையது அல்ல, முத்தலக்கான வார்த்தை. ஹரீஸ் நாளைக்கு பில் மூமின் ரவுஃப் ரஹீம்.